விக்கிரவாண்டி மாநாட்டிற்கு பிறகு மக்கள் தங்களை எதிர்க்கட்சியாக ஏற்றுக்கொண்டதாகவும் மதுரை மாநாட்டிற்கு பிறகு விஜய்க்கு முதல்வர் அங்கீகாரம் வழங்குவார்கள் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த். மதுரை மாநாட்டிற்கு இன்னும் 10 நாட்களே மீதமுள்ள நிலையில் மாநில நிர்வாகிகள் அனைவரும் மதுரையில் முகாமிட்டு உள்ளனர். விக்கிரவாண்டி மாநாடு வெற்றி மாநாடுதான் என்றாலும் மதுரையில் தவெகவினர் மிகப்பெரிய அளவில் திட்டமிட்டு வருகின்றனர். நடப்பவை குறித்து விரிவாக பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வரும் தவெக தலைவர் விஜய் தென் மாவட்டத்தில் தனது செல்வாக்கை நிரூபிக்க மதுரையில் மாநாட்டை நடத்துகிறார். வரும் 21ஆம் தேதி மதுரை பாராபத்தியில் மாநாடு நடைபெற இருக்கும் நிலையில் மாநாட்டு ஏற்பாடு பணிகள் இரவு பகலாக தொடர்கிறது. இந்நிலையில்தான் தவெகவின் மாநில நிர்வாகிகள் அனைவரும் மதுரை மண்ணில் முகாமிட்டு ஏற்பாடுகளை ஆய்வு செய்து வருகின்றனர். கட்சி தொடங்கிய பிறகு முதல் முறையாக கடந்த ஆண்டு அக்டோபரில் மாநாட்டை நடத்தியிருந்தார் விஜய். சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் தயாரான மாநாட்டு திடலில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்க அது ஒரு வெற்றி மாநாடாக அமைந்தது. இந்நிலையில் ஒரு வருட இடைவெளி கூட இல்லாமல் இரண்டாவது மாநாடு மதுரையில் நடைபெற இருக்கிறது. இதற்காக சுமார் 530 ஏக்கர் நிலத்தில் ஏற்பாடுகள் நடக்கின்றன. இதில் மாநாட்டு திடல் மட்டும் 300 ஏக்கரை தாண்டும் என்கின்றனர். ஆக விக்கிரவாண்டியில் கூடிய கூட்டத்தை விட 2 மடங்கு அதிக கூட்டத்தை எழுச்சியோடு கூட்டிக்காட்ட வேண்டும் என்று தவெக தலைமை திட்டமிட்டதாக தெரிகிறது. மாநாடு தேதி நெருங்கி வரும் நிலையில் கட்சியின் 3 பொதுச் செயலாளர்களும் ஆய்வு செய்து அறிவுறுத்தல் வழங்கி வருகின்றனர். மாவட்ட வாரியாக மாநாடு தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடந்து வரும் நிலையில் அதில் பங்கேற்கும் ஆனந்த் தொண்டர்களுக்கு அழைப்பு விடுத்து வருகிறார். அவ்வகையில் சிவகங்கையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற அவர், விக்கிரவாண்டி மாநாடை பார்த்த பிறகு மக்கள் நம்மை எதிர்க்கட்சியாக ஏற்றுக்கொண்டார்கள். மதுரை மாநாடு முடிந்த பிறகு தலைவருக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக அங்கீகாரம் கொடுப்பார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தார். தொடர்ந்து மாநாட்டு திடலில் ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ் ஆகியோர் ஆய்வில் ஈடுபட்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அருண்ராஜ், முதல் மாநாட்டை விட இந்த மாநாட்டில் 2 மடங்கு அதிக தொண்டர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்ப்பதாகவும், முதல் மாநாட்டில் சந்தித்த பிரச்சனைகளை இந்த மாநாட்டில் சரி செய்ய ஏற்பாடுகள் நடப்பதாகவும் பகிர்ந்தார். முதல் மாநாட்டில் சந்தித்த சிக்கல்களில் கற்றுக்கொண்ட பாடத்தால் இரண்டாவது மாநாட்டில் அப்படி எதுவுமே நடக்கக்கூடாது என்று ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட்டாராம் விஜய். அதே நேரம் மாநாட்டில் முதற்கட்ட வேட்பாளர் அறிமுகம் இருக்கிறதா என்ற கேள்விக்கு வேட்பாளர் அறிமுகம் இருக்காது என்றும் தெரிவித்தார் அருண்ராஜ். ஆக மொத்தம் மதுரை மாநாட்டின் மூலம் தென் மாவட்டத்திலும் நான் சளைத்தவன் அல்ல, செல்வாக்கு இருக்கிறது என்பதை நிரூபிக்கும் நோக்கிலும் மக்கள் சந்திப்பு முன்னரே ஒரு எழுச்சியை காட்டவும் விஜய் திட்டமிடுவதாக கூறுகின்றனர் விபரம் அறிந்தவர்கள்.